அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியுமான முட்டை புளிக்குழம்பு செய்யப்போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு பேன் ஒன்று எடுத்துகிட்டு அந்த பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த எண்ணெய் அளவு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் நான் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணது, கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதையும் இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக எண்ணெயில் வந்து இது டிரான்ஸ்பரண்ட் ஆகி வரணும். லைட்டாக ஆனாலே போதும். அதனால ஃபஸ்ட்டு நான் இதை லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆகி விட்டுக்கிறேன். வெங்காயமானது லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆகுமே. தக்காளியானது 2 தக்காளி கட் பண்ணது அதையும் இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் வந்து கலந்து விட்டுக்கிறேன். இந்த தக்காளி இந்த வெங்காயமும் எண்ணெயில் வந்து லைட்டாக வந்து வதங்கி வந்தாலே போதும். ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நம்மளுக்கு வந்து லைட்டாக வதங்கி வந்துச்சு. இது வதங்கி வரமே கொஞ்ச நேரம் இதை ஃபஸ்ட்டு நான் ஆற வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா ஆறி வந்துச்சு. இதில் வந்து முக்கால் அளவு மட்டுமே எடுத்து நான் மிக்சி ஜாரில் இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வெங்காயமும் 2 தக்காளி அளவு இதில் அப்படியே வச்சுட்டேன். மிக்சி ஜாரில் கொஞ்சம் மாற்றிட்டேன். இதை ஒன்றும் பாதியமாக ஃபஸ்ட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டேன். அதை இப்போ வந்து நான் இந்த பேனில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார்லேருந்து எல்லாத்தையுமே பேனுக்கு மாற்றவுமே அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். அடுப்பை ஆன் பண்ணதுக்கப்புறம் மிளகாத்தூள் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து மல்லித்தூளும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் அளவு இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். எல்லா ஸ்பைசஸும் இதோடு சேர்த்ததுக்கப்புறம் இதில் கலந்து விட்டுக்கிறேன். இந்த ஸ்பைசஸ் எல்லாமே லைட்டாக இந்த மசாலையிலும் சரி இந்த எண்ணெயிலையும் சரி கொஞ்சம் வெந்து வரட்டும். ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்பைசஸ்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் எண்ணெயிலையும் சரி இந்த மசாலையும் சரி வேக விட்டுருந்தோம். நமக்கு லைட்டாக வெந்து வர ஆரம்பிச்சிச்சு. அடுத்து இந்த சமயத்தில் வந்து மசாலா அரைச்சி அந்த மிக்சி ஜார்லேயே சின்ன மிக்சி ஜாரில் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியை வந்து இப்போ இந்த மசாலாவோட சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய் 2, பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் அரை எலும்புச்சம்பளம் அளவு கெட்டியான புளி கரைச்சது அதை வந்து கொஞ்சம் வந்து இதை நான் சேர்த்துக்கிறேன்.
அளவில் பார்த்தீங்கன்னா 40 ml அளவு நல்லா வந்து கரைச்ச புளியதோடு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் திரும்ப 100 ml வந்து நார்மல் வாட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் கூட தேவைப்படும். அதுக்காக நான் 100 ml வந்து நார்மல் வாட்டர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா மசாலா வாடை போய் நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரணும். கொதிச்சு வரட்டும். இது ஒரு பக்கெட்டு கொதிச்சு வரக்குள்ளேயுமே அடுத்து இதுக்கு தேவையான தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே வந்து மோஸ்ட்லி எங்களுக்கு வந்து துருவிய தேங்காய் தான் கிடைக்கும். அளவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கைப்பிடி அளவில் வந்து 1.5 கைப்பிடி அளவு துருவிய தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் சில்லாக சேர்க்கணும் அப்படின்னா 4லேருந்து 5 தேங்காய் சில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. நம்மளுக்கு குழம்பு வந்து கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு வருது. ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்படி கொதிச்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் விழுதை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அதையும் அலசி அந்த தண்ணி இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிறேன். கலந்தாச்சு. இது லைட்டாக நம்மளுக்கு ஒரு கொதி வரட்டும். லைட்டாக கொதி வரும்போது முட்டை நம்ம சேர்த்துக்கணும். நான் வந்து 6 முட்டை சேர்த்துக்க போகிறேன். முட்டையை வந்து அப்படியே டைரெக்டாக சேர்த்துறாதீங்க. இது மாதிரி உடச்சி வேறு பவுலில் மாற்றி சேர்த்துக்கங்க. ஏன்னா சம்டைம்ஸில் வந்து முட்டை கெட்டு போன முட்டை கூட இருக்க சான்சஸ் இருக்குது. அதனால எப்பயுமே முட்டையை உடச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கங்க. 6 முட்டையும் இப்போ இதோ நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் இதை அப்படியே மூடி போட்டு 5 நிமிஷம் இந்த முட்டையானது இந்த மசாலையிலே வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் கொதிக்கிட்டு வந்து இப்போ எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் வெந்தயம் சீரகமும் பொடி பண்ணது ஒரு பிஞ்ச் அளவு இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக வந்து நம்ம அந்த பொடியானது இது லைட்டாக மிக்ஸ் ஆகணும். அதனால் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த முட்டையை வந்து எந்த டிஸ்டர்பும் பண்ணாத மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
கொஞ்சோன்னு கொத்தமல்லியானது இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன்.
கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம், அதாவது 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நம்மளுக்கு சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணி தான் லாஸ்ட் எல்லா ப்ராசஸுமே பண்ணேன். கொத்தமல்லியும் சரி, அதே மாதிரி நல்லெண்ணெய், இது ரெண்டுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. 10 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து செம்ம சூப்பராக டேஸ்டியான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து வேறொரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். முட்டை குழம்போட வாசம் செம்ம சூப்பராக இருக்குது. இதை அப்படியே நம்ம வந்து வேறொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா முட்டையும் உடையாமல் அதே மாதிரி நம்மளுக்கு செம்ம சூப்பராகவும் வந்திருக்கு இந்த முட்டை குழம்பு. அவ்வளோதான். நம்ம எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முட்டை உடையாமையும் அதே மாதிரி நமக்கு செம்ம சூப்பராக வந்திருக்கு. முட்டை குழம்பு ரெடி ஆச்சு. இந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த முட்டை குழம்பு ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.